ஊரே யாவரும் கேளீர் என்னும் தத்துவத்தை உலகிற்கே பறைசாற்றிய வான்புகழ் கொண்ட Tamil Nadu பற்றிய சில கருத்துக்களை TNPSC தேர்வுகளுக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்களாகிய உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சுதந்திரத்திற்கு பின்னர் 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 7வது சட்ட திருத்தத்தின் மூலம் மொழிகளின் அடிப்படையில் இந்திய பகுதிகள் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டன. இதில் உருவான முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம். Tamil Nadu என்ற மாநிலம் 1956 நவம்பர் 1 உருவானது. ஆயினும் இது கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்ற பெயரிலே இயங்கியது. நமது நாட்டின் விருது வாக்கே, அதாவது சத்தியமேவ ஜெயதேவே நீடித்தது. பின் CN Annadurai chief மினிஸ்டராக இருந்தபோது 1969 ஜனவரியிலே தமிழக அரசு என்ற பெயர் மாற்றம் நம் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டது. சத்தியமேவ ஜெயதேவுக்கு இணையான தமிழ்ச்சொல் வாய்மையே வெல்லும் என்ற விருது வாக்கும் ஏற்கப்பட்டது. மாநில சின்னமாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம் 1949 மாநில சின்னமாக ஏற்கப்பட்டது. இவ்வாறு மாநில சின்னங்களை லட்சணையை உருவாக்கியவர் கிருஷ்ணராவ் என்ற ஓவியர். நம் மாநிலத்தின் விலங்காக நீலகிரி வரையாடும், பறவையாக மரகத புறாவும், மலராக செங்காந்தாள் மலரும், மாநில மரமாக பனைமரமும், மாநில கனியாக பலாப்பழமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தொடக்கத்தில் இந்த தமிழக பகுதியானது 13 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. தற்சமயம் 38 மாவட்டங்கள் உள்ளன. இந்த 38 மாவட்டங்களுக்கும் 13 மாவட்டங்களே தாய் மாவட்டங்களாக திகழ்கின்றன. அவை சென்னை, வேலூர், சேலம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருச்சி, தஞ்சாவூர், கடலூர், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் செங்கல்பட்டு என்ற 13 தாய் மாவட்டங்கள் ஆகும். இதில் இதுவரை எவ்வித மாற்றத்துக்கும் உட்படாத 2 மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி ஆகும். இப்பொழுது நாம் ஒவ்வொரு மாவட்டத்தின் பல்வேறு கருத்துக்களை அல்ல, ஒரு சில கருத்துக்களையாவது நாம் விரைவில் பார்க்கலாம்.
அரியலூர் மாவட்டம். இது மனித இனம் தோன்றுவதற்கு முன்பே கடலுக்குள் மூழ்கியிருந்த பகுதியாக கருதப்படுகின்றது. டைனோசரின் முட்டைகள் கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் இது. தொல்லுயிர் விலங்கியல் பூங்கா எனப்படும் மாவட்டம். தமிழகத்தின் சிமெண்ட் சிட்டி எனவும் இது அழைக்கப்படுகிறது. புவியியல் ஆய்வாளர்களின் மெக்கா என்றும் இது பெருமையாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ராணிப்பேட்டை மாவட்டம். இது தென்னிந்தியாவின் முக்கிய தொழில் நகரமாகும். மத்திய அரசின் மகாரத்ன தகுதி பெற்ற நகரம் இது. பாரி பீங்கான் தொழிற்சாலை இங்கு உள்ளது. தோல் ரசாயன தொழிற்சாலைகள் செறிந்த மாவட்டமாக இது உள்ளது. 6 கோயில்களுக்கு மத்தியில் உள்ள நகரமாக ராணிப்பேட்டை உள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம் ரயில்வே துறையால் AJS என்று அழைக்கப்படும் நகரம். தென்னிந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து ராயபுரத்திலிருந்து அரக்கோணம் வழியாக வாலாஜா ரயில் நிலையத்திற்கு சென்றது. தெற்காசியாவிலே மிக நீளமான ஓடுபாதை கொண்ட INS Rajali கடற்படைக்கு சொந்தமான விமானத்தளம் இங்கு உள்ளது. ஹெலிகாப்டர் பயிற்சி பள்ளியும் இந்த மாவட்டத்தில்தான் உள்ளது. அடுத்ததாக ராமநாதபுரம். உலக புகழ்பெற்ற ராமநாத சுவாமி திருக்கோயிலின் தூண்கள் பிரசித்தி பெற்றவை. இந்தியாவின் முதல் கடல் உயிரி காப்பகம் உள்ள மாவட்டம் இது. தமிழகத்தின் மிகப்பெரிய மிளகாய்ச் சந்தை இங்குதான் உள்ளது. தமிழக அரசின் தென்னை ஆராய்ச்சி பண்ணையும் தமிழக அரசின் பழத்தோட்ட பண்ணையும் இந்த மாவட்டத்தில்தான் உள்ளது. நவபாஷண நவக்கிரகணங்கள் இந்த மாவட்டத்தில் உள்ளன. அடுத்ததாக ஈரோடு. விசைத்தறி, கைத்தறி போன்ற தொழிற்சாலைகள் செறிந்த மாவட்டம் இது. ஜவுளி மாநகரம் என்று அழைக்கப்படுகின்றது இது. மஞ்சள் மாநகரம் என்றும் இந்த ஈரோடு அழைக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டின் மஞ்சள் விலையை நிர்ணயிக்கும் சந்தையாக இது உள்ளது. வெண்ணெய்க்கு பெயர் போன ஊத்துக்குளி இங்கு உள்ளது. காங்கேயம், பர்கூர் போன்ற புகழ்பெற்ற காளைகள் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளன. அடுத்ததாக கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் புராண காலத்தில் ஸ்ரீ ராமகேத்ரா என்று அழைக்கப்பட்ட பகுதி. ஆங்கில ஆட்சியில் சென்னை மாகாணத்தின் தலைநகராகவும் இது கருதப்பட்டிருக்கின்றது. முந்திரி அதிகம் விளையும் மாவட்டம். தமிழ்நாட்டில் பலாப்பழத்திற்கு பெயர் பெற்ற இடங்கள் இங்குள்ளன. 108 வைணவ திருக்கோயில்களில் ஒன்றான பெரிய திருப்பதி என்று சொல்லப்படுகின்ற தேவநாத சுவாமி கோயில் இங்கே அமைந்துள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாயத்திற்கு புகழ்பெற்ற கோவில் சிதம்பரம் நடராஜர் கோயிலாகும். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் பிறந்த இடங்கள், அவர் அமைத்த சாலைகள் இந்த மாவட்டத்தில் உள்ளன. இந்த கடலூர் மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டம் பிரிந்தது. விழுப்புரத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிந்தது. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் நவீன அரிசி ஆலைகள் மற்றும் நெல் அறுவடை இயந்திரங்கள் அதிகம் கொண்ட மாவட்டமாக திகழ்கிறது. மணிமுக்தா அணை அமைந்துள்ளது இந்த மாவட்டத்தில்தான். அடுத்ததாக கன்னியாகுமரி. இந்தியாவின் தென்கோடி முனையில் உள்ள ஊர் கன்னியாகுமரி. காற்றாலைகள் தொழிற்பேட்டை அதிகம் கொண்ட மாவட்டமாக இது கருதப்படுகிறது. வேணாடு என்றழைக்கப்படும் பகுதியின் தலைநகர். இது கேரளா சமஸ்தானத்தின் கீழ் இருந்தது. பின் ஆங்கிலேயர் வசம் வந்தது. சர்க்கரை வள்ளி கிழங்கு, மைதா உற்பத்திகளில் இந்த மாவட்டம் முன்னணி மாவட்டமாக உள்ளது. பேரூராட்சியின் பெயரில் உள்ள ஒரே மாவட்டம். தலைநகர் நாகர்கோயில். அபூர்வ மணல்கள் காணப்படுகின்றன இந்த மாவட்டத்தில். அடுத்ததாக கரூர் மாவட்டம். கிரேக்க அறிஞர்கள், குறிப்பாக தாலமையின் கூற்றுப்படி அங்கு உள்நாட்டு வாணிபம் சிறந்திருந்ததாக கூறப்படுகிறது. கிரேக்க புலவர்கள் இப்பகுதியை கோரு ஊரா எனவும் அழைத்துள்ளனர். ஆசியாவின் மிகப்பெரிய காகித தொழிற்சாலை இந்த மாவட்டத்தில் உள்ளது. கொசுவலை உற்பத்திக்கு முதலிடம் பெற்றது இந்த மாவட்டம். வண்ண பளிங்கு கற்களை கொண்ட மலைகள் இங்கு உள்ளன. இது உலக புகழ் பெற்றவையாகும். சேரர்களின் தலைநகரம் வஞ்சியும் இங்குள்ளது. காஞ்சிபுரம் என்றழைக்கப்படுகின்ற மாவட்டம் பல்லவர்களின் தலைநகரமாய் திகழ்ந்திருந்தது. சோழர்கள் ஆட்சியில் இது தொண்டை மண்டலம் என அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் மற்றும் பிரெஞ்சு படைகளின் மோதல் களமாக காஞ்சிபுரம் விளங்கியது. காஞ்சியை 1763இல் ஆங்கிலேயர்கள் நிரந்தரமாக பெற்றுக்கொண்டனர். கோவில்களின் நகரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. உத்திரமேரூர் கல்வெட்டு காணப்படும் மாவட்டம் காஞ்சிபுரம். பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் பிறந்த ஊரும் காஞ்சிபுரம் மாவட்டம். கிருஷ்ணகிரி சங்க காலத்தில் அதிகமான ஆண்ட தகடூர் பகுதி உள்ள மாவட்டம் இது. கருப்பு கிரானைட் மலைகளை கொண்ட மாவட்டம்.
கிருஷ்ணதேவராயர் ஆட்சியின் கீழ் இருந்த மாவட்டம் இது. கிருஷ்ணகிரியின் ஒரு சில பகுதி குட்டி இங்கிலாந்து எனப்படுகிறது. மல்பெரி சாகுபடிக்கு பெயர் பெற்ற மாவட்டம். ரோஜா மலர் உட்பட பூக்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம். கேழ்வரகு உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதலிடம் வகிக்கிறது இது. கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் எனப்படுகின்றது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றும் அழைக்கப்படுகின்றது. பழங்காலம் தொட்டே பன்னாட்டு வணிக மையமாக இது திகழ்ந்துள்ளது. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா நகரமாக இது விளங்குகின்றது. ஆனைமலை புலிகள் சரணாலயம் இங்குள்ளது. வால்பாறை டாப் ஸ்லீப் இந்த மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. மோட்டார் பம்பு செட்டுகள், வார்ப்பாலைகள் மற்றும் பட்டறை தொழில்களின் மையமாக கோயம்புத்தூர் திகழ்கின்றது. ஏற்றுமதிக்கான ரோஜா மலர் அதிகமாக உற்பத்தி செய்யும் மாவட்டம் கோயம்புத்தூர். சிவகங்கை வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்ந்த மாவட்டம். பசும்பொன் தேவர் திருமகன் மாவட்டம் எனவும் அழைக்கப்பட்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற விருதுவாக்கை வழங்கிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த மாவட்டம் இது. செங்கல்பட்டு 1884இல் யுனெஸ்கோ செங்கல்பட்டை உலக பன்னாட்டு சின்னமாக அறிவித்தது. இருமுறை சீன இந்திய பிரதமர்கள் சந்தித்த இடம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம். வண்டலூர் உயிரியல் பூங்கா உள்ள மாவட்டம். தாம்பரம் மாநகராட்சி அமைந்துள்ள மாவட்டம். சென்னையின் நுழைவாயில் என்று செங்கல்பட்டு அழைக்கப்படுகிறது. அதாவது தென் மாவட்டங்களுக்கு இது சென்னையின் நுழைவாயிலாகும். சென்னை 1639இல் வெங்கட நாயக்கரிடமிருந்து ஆங்கிலேயர்களால் வாங்கப்பட்டது. 1801இல் மெட்ராஸ் மாகாணத்தை உருவாக்கியவர்கள் ஆங்கிலேயர்கள். மெட்ராஸ் 1969இல் சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆங்கிலேயர் இந்தியாவுக்கு செய்ததை விளக்கும் நினைவு சின்னமாக சென்னை திகழ்கிறது. புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள தேவாலயம் பிரசித்தி பெற்றது. புனித மேரி தேவாலயம் இங்கு உள்ளது. இங்கிலாந்துக்கு வெளியே இங்கிலாந்து மரபுப்படி கட்டிய முதல் தேவாலயம் புனித மேரி தேவாலயம். சென்னை மாநகராட்சிக்கென தனி கொடி இன்றும் நடைமுறையில் உள்ளது. மெரினாவையும் ஜார்ஜ் கோட்டையும் இணைக்கும் பாலமாக நேப்பியர் பாலம் உள்ளது. மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம் சென்னை மாவட்டம். மிகச்சிறிய மாவட்டம்.
சேலம் தலக்காட் என்றும் இது அழைக்கப்பட்டுள்ளது. முற்காலங்களில் மரவள்ளி, ஜவ்வரிசி போன்ற உற்பத்திகளில் முன்னணி மாவட்டமாக உள்ளது. சென்னைக்கு முன்பே திரைப்பட நிறுவனங்கள் இங்கு செறிந்து காணப்பட்டுள்ளன. தஞ்சை பிற்கால சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது சென்னை. ராஜராஜ சோழன் கட்டிய உலக புகழ்பெற்ற பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோயில் இங்கு உள்ளது. இதனுடைய விமானம் 216 அடி உயரத்தில் உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக இந்த கோயில் சிறந்து விளங்குகின்றது. கல்லணை அமைந்துள்ள மாவட்டமும் இதுவே. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான தஞ்சை மாவட்டத்தில் உள்ளது. தஞ்சை பெருவுடையார் கோவில் விமானத்தின் உயரம் 216 அடி மீட்டர். சேரன் தருமபுரி சேரன் பெருஞ்சேரல் இளம்பொறையின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த மாவட்டம். இது தகடூர் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. மைசூர் மன்னர்களிடமிருந்து தருமபுரி மாவட்டத்தை பிரிட்டிஷ் இந்திய பகுதிக்குள் கொண்டு வந்தனர். காவேரி நதி தமிழகத்தில் நுழையும் இடமாக ஒகேனக்கல் உள்ளது. தமிழக மாம்பழங்களில் 50 விழுக்காட்டினை இந்த மாவட்டம் உற்பத்தி செய்கிறது. தோட்டக்கலை பூமி என்றும் இந்த மாவட்டம் அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் நயகரா எனப்படும் ஒகேனக்கல் இங்குள்ளது. கன்னடர்கள் கணிசமான அளவில் இந்த மாவட்டத்தில் குடியேறியுள்ளன. கால பைரவர் கோயில் அமைந்துள்ள கோட்டையும் இங்கு காணப்படுகிறது. கருப்பு கிரானைட்டுகள் இங்கும் அதிகம் காணப்படுகின்றன. திண்டுக்கல் மராட்டியர்கள், ஹைதர் அலி அரசுகளின் படைகளமாக திண்டுக்கல் இருந்துள்ளது. பாண்டிய நாட்டை பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றிய கோட்டை திண்டுக்கல் கோட்டை இங்குள்ளது. மதுரை மாவட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு முதன் முதலில் கிடைத்த பகுதியும் இந்த திண்டுக்கல் பகுதியே. அண்ணா, காயிதே மில்லத் என்று இரு தலைவர்களின் பெயர்களால் சில காலம் இது அழைக்கப்பட்டது. மன்னர் திருமலை மலை மாவட்டம் என்றழைக்கப்பட்டது. ஒட்டன்சத்திரம் சந்தை மிகவும் பெயர் பெற்ற சந்தையாகும். சின்னாளம்பட்டி, சுங்குச்சட்டி சேலை போன்றவையும் புகழ்பெற்ற ஊர்கள். இது அருவி மாவட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. காந்தி கிராமம், கிராமிய பல்கலைக்கழகங்கள் இந்த மாவட்டத்தில் உள்ளன. அன்னை தெரசா பல்கலைக்கழகமும் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் உள்ள மாவட்டமாக அடுத்து திருச்சி வருகின்றது. ஆங்கிலேய ஆட்சியில் புதுக்கோட்டை சமஸ்தானம் திருச்சி மாவட்டத்துடன் முதன் முதலில் இணைந்தது. முக்கொம்பு இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மேலூர் வண்ணத்துப்பூச்சி பூங்கா உள்ளது.
தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம் இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. துப்பாக்கி தொழிற்சாலைக்கு இது மிகவும் பெயர் பெற்ற மாவட்டமாக ஊராக உள்ளது. திருநெல்வேலி பாண்டிய காலத்தில் தென் தமிழகத்தின் தலைநகரமாக திருநெல்வேலி விளங்கிற்று. திருநெல்வேலியிலிருந்து பிரிந்து தனி மாவட்டமாக தூத்துக்குடி, தென்காசி பிரிந்து சென்றன. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் இங்குள்ளது. கூத்தன்குளம் பறவைகள் சரணாலயமும் இங்குள்ளது. ஸ்ரீ முகப்பேறு அணை இந்த மாவட்டத்தில் தான் அமைந்துள்ளது. களக்காடு விலங்குகள் புகலிடமும் இந்த மாவட்டத்தில் உள்ளன. திருப்பத்தூர் திருவனபுரம் 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களால் இது இப்பெயர் பெற்றது. மிகச்சிறந்த சந்தன மரங்கள் விளையும் பூமியாக திருப்பத்தூர் திகழ்ந்தது. சந்தன மாநகரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. ஆம்பூரில் தோல் தொழிற்சாலைகள் மிகுதியாக உள்ளன. முக்கிய ரயில்வே சந்திப்பான ஜோலார்பேட்டையும் இந்த மாவட்டத்தில் உள்ளது. ஆசியாவின் மிகப்பெரிய வானாய்வு தொலைநோக்கியும் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஏலகிரி மலையில் சில சிறந்த ஏரி மிகச் சிறந்த சுற்றுலாத்தலமாக திகழ்கின்றது. திருப்பூர் காந்தியடிகளால் கதர் தலைநகரம் என்று புகழப்பட்ட நகரம் திருப்பூர். இந்தியாவின் பின்னலாடை தலைநகரமாக இது உள்ளது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடைகள் பூங்கா இங்குதான் அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் ஒரே சைனிக் பள்ளி உள்ள இடமும் இந்த மாவட்டம்தான். இராணுவ இளைஞர் பயிற்சி பள்ளியும் இங்கு உண்டு. பின்னலாடை ஏற்றுமதியில் அதிக அந்நிய செலவாணியை ஈட்டும் மாவட்டமாக திருப்பூர் மாவட்டம் அமைந்துள்ளது.